Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயும் காவேரியும் ஒன்று சேரவே கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட சதிகள் நடந்தது. அது எல்லாத்தையும் தாண்டி இப்போது விஜயும் காவேரியும் ஒன்றா சேர்ந்து அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப அழகாக வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு பிறக்க போகிற அந்த குழந்தைக்காக ரொம்ப ஆர்வமாக பயங்கர எதிர்பார்ப்போட காத்துட்ருக்காங்க. அந்த குழந்தை தான் அவங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பிடிப்பு. அந்த குழந்தைக்கான எதிர்காலத்தை இப்படியெல்லாம் அமைச்சு கொடுக்கணும்னு இப்போ இருந்தே கனவு காண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறதுனால விஜய்க்கு ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயம் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்க விடாமல் பண்ணுது அப்படிங்கிறது தான். காவேரி கர்ப்பமாக இருந்த சமயத்தில் அவங்களுக்கு சிக்கன் பாக்ஸ் வந்தது, கொஞ்சம் சிவியராகவே இருந்தது. அதுக்கு அவங்க ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. காவேரி பயப்படக்கூடாது, அவங்க ஃபஸ்ட்டு ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாரு விஜய். ப்ளஸ் அவங்கள பயப்படாமையும் பார்த்துக்கிட்டாரு, பக்கத்தில் இருந்து எல்லாமே கேரிங்காக இருந்தார். ஆனால் அப்போவுமே காவேரி பயப்படல. காவேரிக்கு பயம் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்கல. பட் விஜய் வந்து அந்த பயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்பி பிடிச்சிக்கிட்டாரு. ஏன்னா அது மாதிரி தப்பாக நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ 5th month பண்ணுற அந்த அனாமலி ஸ்கேனில் தான் வந்து எல்லா விஷயங்களும் தெரியும் அப்படின்னும், குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் 5th மந்தில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது அந்த ஸ்கேனுக்கு போகணும் அப்படிங்கிற பேச்சு வந்ததுமே அவர் அதுதான் யோசிக்கிறாரு. டாக்டர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, 5th month scan பண்ணும்போது தெரிஞ்சிடும் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஹார்ட் பீட்டா இல்லை மூளை வளர்ச்சியில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு. ஸோ இப்போ அந்த ஸ்கேனுக்கு போகும்போது எதுவுமே தப்பாக சொல்லிடக்கூடாது டாக்டர் அப்படின்னு ரொம்ப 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 பயத்தில் இருந்தார். சாரதாவுமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. விஜய்க்கு அப்போ கூட அந்த பயம் அவரை விட்டு போகவே இல்லைங்கிறது தான். அதையே நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா ஆரம்பத்தில் விஜய் மேலே அளவு கடந்த ஒரு நம்பிக்கையை வச்சாங்க. காவேரிக்கு இப்படி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருந்துருக்கணும், நம்ம தேடி தேடி பிடிச்சிருந்தா கூட இப்படி ஒரு பையனை விஜய்க்கு நம்மளால கல்யாணம் பண்ணி வச்சிருக்க முடிஞ்சிருக்காது அப்படின்னு அவ்வளோ நம்பிக்கையாகவும் பெருமையாகவும் நினச்சிட்டு இருந்தாங்க விஜயை. ஆனால் அவர் தான் வந்து இந்த மாதிரி ஒப்பந்த கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த நம்பிக்கை எல்லாமே உடையிற விதமாக அமைஞ்சு போச்சு. எல்லாருமே வந்து அதில் தலையிட்டு விஜயையும் காவேரியையும் நிரந்தரமாக பிரிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக தாத்தாவும் பாட்டியும் விவாகரத்து கேட்டப்போ கூட கொடுத்து தொலைஞ்சிடலாம் அப்படின்னு தான் சாரதா நினச்சாங்க. அவங்க வயிற்றுல குழந்தை வளருது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை கன்சிடர் பண்ணணும்னே முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா உண்மைகளும் வெளியே வந்துருச்சு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை, காவேரியும் விஜயும் சந்தோஷமா வாழ்வாங்க. அதே மாதிரி குமரன், கங்கா, யமுனா, நிவன்னு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நர்மதாவை மட்டும் நம்ம செட்டில் பண்ணால் போதுங்கிற ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு நிம்மதி வந்துச்சு சாரதாவுக்கு. இப்போ திரும்பவும் காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களாலையுமே கண்டிப்பாக தாங்கவே முடியாது. காவேரிக்கு இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, நான் ஆல்ரெடி பயந்துட்டு தான் இருக்கேன், இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட நம்ம விஜய் இப்போ வரைக்கும் ஞாபகப்படுத்தலை. காவேரியும் அதை கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தாங்க ஆரம்பத்தில். இப்போ அதை பற்றி யோசிக்கிறது கூட இல்லை, அந்த அளவுக்கு அதுலேருந்து முழுசாவே வெளியே வந்துட்டாங்க. அதுக்கு காரணமும் விஜய் தான். இப்போது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் விஜயோட ரூமுக்கு காவேரி போகிறாங்க. அதாவது அவங்க ஸ்டே பண்ணிட்டு இருக்கிற அந்த போர்ஷனுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போதே சாரதா வந்து காவேரியை கூப்பிடுறாங்க. சொல்லுமா, நான் தூங்குறதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உனக்கு வயிற்றுல குழந்தை இருக்கும்போதே அம்மா போட்டிருந்துச்சுல்ல, அதனால ஏதாவது பிரச்சனை வரும்னு டாக்டர் சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா இப்போதான் அதெல்லாம் நான் மறந்துருந்தேன், திரும்பவும் ஞாபகப்படுத்திட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. காவேரி, உனக்கு பயமாக தான் இருக்கும், அதே மாதிரி எனக்கும் கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது. ஆனால் விஜய் தம்பிக்கிட்ட போய் அப்படி ஏதாவது இருக்குமா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு இது பேசி வைக்காத, பாவம் பிள்ளை ரொம்ப பயந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படிலாம் நான் பேச மாட்டேன், அப்படின்னு நான் பேசினாலும் அவர் எனக்கு ஆறுதலில் தான் சொல்லுவார் அப்படின்றாங்க. இல்லடி, ஆம்பளைங்களை பற்றி உனக்கு தெரியாது, பொதுவாகவே எல்லா கஷ்டங்களையும் மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க, யார்கிட்டயும் ஷேர் பண்ணவும் மாட்டாங்க. எங்கே அவங்க எல்லாரும் நான் பொண்டாட்டிக்கிட்டேயோ பிள்ளைங்கக்கிட்டேயோ ஷேர் பண்ணால் அவங்க உடஞ்சி போயிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே வலியையும் வேதனையையும் அவங்களே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விஜய் தம்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால தான் சொல்கிறேன், நீ இதை பற்றி பேசாத. ஒருவேளை விஜய் தம்பி ஏதாவது உங்ககிட்ட புலம்புற மாதிரி பேசினா கூட நீ அவருக்கு ஆறுதல் சொல்லணுமே தவிர பயந்து வருத்தப்படக்கூடாது, சரியா? சீரியஸாகவே தப்பாலாம் எதுவும் நடக்காதடி உன்னோட தங்கமான மனசுக்கு. ஆனாலும் நான் சொல்கிறேன் நீ பேசு அப்படின்னு. என்னம்மா அவரோட திடீர்னு டல்லாயிட்டாரேன்னு சொல்லி நீ இதெல்லாம் யோசிச்சிட்டியா அப்படின்னு. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை பற்றி நான் கேட்டுட்டேன், ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் ஒன்றா இருக்கோம், சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு 2 குழந்தை வரப்போகுது அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்க அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சா என்னன்னு தெரியல, அதுக்கு தான் அந்த மாதிரி இருந்தார் போல. நான் கேட்டப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, இதெல்லாம் நானாக யோசிச்சு தான் சொல்கிறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. சரிங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி உள்ளே போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி மா பால் இருக்கா அப்படின்ட்டு. இருக்குடி, ஒரே ஒரு டம்ளர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை காய்ச்சி கொடுமா, நான் அவருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி வா அப்படின்னு பால் காய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கங்கா இருந்துட்டு, மா எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு டம்ளர் பால் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி இருந்துட்டு, என்னக்கா நைட்டில் அதுவும் ரொம்ப லேட் நைட்டில் பால் வேணும்னு கேட்குறேன், ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், ரொம்ப ஹெவியாக தெரியும், அதான் லிக்விடாக சாப்பிடலான்னு, ஏதாவது ஜூஸ் கொடுக்கவா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை எனக்கு பால் மட்டும் போதும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி பால் ஒரு டம்ளர் தான் இருக்குது, விஜய் தம்பிக்கு வேணும்னு காவேரி கேட்டா அப்படின்னு. சேச்சே மா நான் அதுக்காகலாம் சொல்லலை, பொதுவாகவே ஒரு மாதிரி இருக்கும் நைட்டில் பால் குடித்தா, அடிக்கடி நம்ம யூரின் போகிறதுக்கு எந்திரிச்சிட்டே இருப்போம்ல, அது ஒன்று, ப்ளஸ் பால் குடித்தா அது லிக்விடு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நைட்டில் தூக்கம் இல்லாமல் போகும், அப்புறம் குழந்தைக்கு ரெஸ்ட் எடுத்த மாதிரியே இருக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உன் புருஷனுக்கு நீ பால் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், அதுக்காக என்ன பால் குடிக்க வேண்டாம்னு சொல்கிற, நடத்து நடத்து அப்படின்னு காவேரி கிட்ட கோச்சிக்கிட்டு கங்கா உள்ளே போயிடுறாங்க.
என்னம்மா இவ, எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், ஃபோன்லெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி, அடிக்கடி எந்திரிக்கிறதெல்லாம் நல்லது தான், ரொம்ப சுத்தமாகவே தூக்கம் இல்லாமல் இருந்தால் தான் தப்பு அப்படின்ட்டு. மா நீயே யோசிச்சு பாரேன், இன்னைக்கு ஃபுல்லாக கடையில் உட்காந்துட்டு இருக்கா அக்கா, அவளுக்கு எங்கே தூங்குறதுக்கு டைம் இருக்க போகுது? நானாச்சும் வீட்டில் இருக்கேன், நைட் ஃபுல்லாக இந்த மாதிரி எந்திரிச்சிட்டே இருந்தால் அவளுக்கு எப்படிம்மா தூங்குன மாதிரி இருக்கும்? குழந்தை நல்லா தூங்கணும்னா இவ தூங்கணும்ல, அப்போ தானே குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ சொல்கிறீங்க இந்த காலத்தில் அப்படி இப்படின்னு, அந்த காலத்துலலாம் இப்படியா இருந்துச்சுன்னு. உடனே அந்த காலம் இந்த காலம்னு புராணத்தை எடுத்துக்காதம்மா, அந்த காலத்தில் சாப்பிட்ட சாப்பாடு வேற, இந்த காலத்தில் சாப்பிட்ற சாப்பாடு வேற, ரெண்டும் ஒன்றா அப்படின்லாம் சொல்லிட்டு காவேரி வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கா பேசுறதுக்கு சொல்லி கொடுக்கணும், இந்தா எடுத்துகிட்டு போய் கொடுப்போ அப்படின்ட்டு வேற ஏதோ ரெடி பண்ணுறதுக்கு போகிறாங்க. என்னம்மா பண்ணுற அப்படின்னு. அதான் லிக்விடாக ஏதோ கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டியே, ஏதாவது அவளுக்கு சமைச்சு கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து பாலை எடுத்துகிட்டு விஜய் கிட்ட போகிறாங்க. என்னாச்சு காவேரி, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைங்க, அம்மா உங்களுக்கு பால் காய்ச்சி கொடுத்தாங்க, இது உங்ககிட்ட கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு. நீ குடிச்சுக்கோ, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லை நான் தான் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டல, என்ன திணற திணற சாப்பிட வச்சுட்டாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாரு விஜய். இல்லை நீங்கள் தான் குடிக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரியோட முகம் டல்லாக இருக்கிறத நோட் பண்ணிட்டு, இங்கே பாரு, நீ ஒழுங்காக சரியாக தூங்குறதே இல்லைன்னு நினைக்கிறேன், நிறைய முகத்தில் பாரு டார்க் ஸ்பாட் வந்துருச்சு, அது மட்டும் இல்லை கண்ணுக்கிட்டெல்லாம் கருவளையம் வந்துருச்சு, ஸ்கின் டோனே மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ப்ரெக்னென்ட் டைமில் சில பேருக்கு ஒரு ஒரு மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வரும், இல்லை இந்த மாதிரி டோன் மாறும், நிறைய இஷ்யூஸ் இருக்குதுங்க, அதெல்லாம் ஒரு விஷயமா நம்ம பார்க்கக்கூடாது, அதுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட நம்ம கன்சல்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ தூங்குறதே இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. தூங்காமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் தூங்கிட்டு தான் இருக்கேன், பகலில் கூட 1 hour தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது விஜய் திடீர்னு டல்லாகிறாரு. அப்போதான் காவேரிக்கு சாரதா பேசினது ஞாபகம் வருது. காவேரியும் அதை யோசிச்சுட்டு ஒரு மாதிரி டல்லாகவும், ஒருவேளை அதை யோசிக்கிறாளோ காவேரின்னு விஜயும் யோசிக்கிறாரு, விஜய்க்காக காவேரியும் யோசிக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரே டைம்ல நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறத பற்றி பயப்படுறீங்களா அப்படின்னு அப்படியே சடனாக கேட்குறாங்க. உடனே எப்படிங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோம் அப்படின்னு சிரிக்கிறாங்க. இல்லை உன் முகம் டல்லாக இருந்துச்சு, அதான் நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஸ்கேன் பண்ண போகிறோம், டாக்டர் ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்கன்னு பயப்படுறியா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நானும் உங்களை அதை தான் கேட்கணும்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான்லாம் பயப்பட மாட்டேன், நான்லாம் செம்ம ஸ்ட்ராங்கு அப்படின்றாரு. நீங்கள் ஸ்ட்ராங்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் தப்பாக யோசிக்க மாட்டேன்னா, எனக்கு அந்த மாதிரி தப்பாக எதுவும் நடக்காது, இந்த குழந்தை விஜயோட குழந்தையாச்சே, ஹீரோவோட குழந்தையாச்சே அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரியும் அவங்க மைண்டை மாற்றுற மாதிரியும் காவேரி பேசி சிரிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த நாள் விடிஞ்சதுலேருந்தே விஜய் மறுபடியும் ஆஸ் யூஷுவல் டல்லாக இருக்காரு. எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு ரெடியாகி கிளம்பும் போது விஜய் ஏன் இன்னும் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு உள்ளே போய் காவேரி பார்த்தா அவர் ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கொடுங்க ஃபோனை அப்படின்னு வாங்கி பார்த்தா விஜய் அவங்க அம்மாவோட ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சாரதா வந்து அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சோ என்னமோ விஜய்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க. அதனால காவேரி இருந்துட்டு என்ன அம்மா ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு, அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு தானே இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் வாங்க அப்படின்றாங்க. அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு போகிறோமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாம், வயிற்றுல வளர்கிற குழந்தை பொண்ணாக பிறக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டதுக்கு காரணம் உங்கள் அம்மாவே உங்களுக்கு திரும்ப பிறக்கணும்னு தானே அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு விஜய் கேட்கும்போது, உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதா, அதனால தான் நான் பெருசாக வாக்குவாதம் பண்ணவே இல்லை. என்ன குழந்தை பிறந்தாலும் சரி எனக்கு சந்தோஷம்தான், பொண்ணு பிறந்தா உங்கள் அம்மாவே உங்களுக்கு திரும்ப பிறந்த மாதிரி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்குவேன் அப்படின்னு காவேரி சிரிக்கிறாங்க. சரி சரி ஹரி அப்போ எந்திரிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வேக வேகமாக ரெடியாக சொல்லி கூட்டிகிட்டு கிளம்புறாங்க 4 பேருமே. அப்போ கங்கா இருந்துட்டு நான் குமரன் மாமா கூட வண்டியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ நோ, யாருமே வண்டியிலலாம் தேவையில்லை, எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேப் புக் பண்ணியிருக்கேன், கேப்லேயே போயிடலாம் 4 பேருமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது 4 பேர் தான் கேபில் போக முடியும்னா அம்மா எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கேட்குறாங்க. சரி ஓகே, நீங்கள் 3 பேரும் காரில் போங்க, நான் அத்தையை கூட்டிகிட்டு வண்டியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சொன்னேன், நீங்கள் 3 பேரும் காரில் போய்க்கோங்க, நானும் என் புருஷனும் வண்டியில் வந்துக்கிறோன்னு அப்படின்றாங்க நம்ம கங்கா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் 2 பேரும் சேஃபாக போகணுங்கிறது தான் விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை கூட்டிகிட்டு நம்ம விஜய் வந்து வண்டியில் கிளம்புறாரு. அப்போ குமரன் கூப்பிட்டு நான் வேணா உங்க கூட வந்துடுறேன், அத்தையை காரில் உட்கார வச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை பிரதர், இதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு அவங்க 2 பேரும் ஜாலியாக பேசிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு காவேரி கிண்டலாக பேச எல்லாருமே சிரிக்கிறாங்க. பட் கங்கா மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, அவங்க முகத்தை ரொம்ப சீரியஸாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் சொன்ன மாதிரி 5 மாசத்தோட ஸ்கேன் இது, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, இந்த குழந்தை நீங்கள் தாராளமாக பெற்றுக்கலான்னு டாக்டர் சொல்லிடுவாங்கல்ல அப்படின்றாங்க. கண்டிப்பாக சொல்லிடுவாங்க தம்பி, எனக்கு தெரியும் நீங்கள் என்ன வண்டியில் தனியாக கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சதே, இதை பற்றி உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், நான் உங்ககிட்ட ஏதாவது ஆறுதலாக பேச வேண்டியதானே அப்படின்றாங்க. உங்களுக்குமே பயம் இருக்கும் தானே அத்தை அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாம், எனக்கும் பயம் இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் உங்களவுக்கு எனக்கு வலிக்காதுல்ல அப்படின்னு. அப்போது எங்கள் குழந்தை உங்களுக்கு அவ்வளோ சீரியஸ் கிடையாதா, இம்பார்ட்டன்ட் கிடையாதா அப்படின்னு சொல்லி விஜய் கிண்டலாக கேட்க, ஐயோ தம்பி அப்படி இல்லை, என்ன இருந்தாலும் பெற்றவங்களுக்கு இருக்கிற பாசம் மற்ற எல்லாருக்குமே வந்துடாது, பேரப்பிள்ளை மேலே எனக்கு ஆசை இருக்குது தான், அந்த குழந்தை எப்படி இருந்தாலும் எனக்கு பேர குழந்தை தான், ஆனால் நீங்கள் பயப்படுறத பார்த்தா அந்த அந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியாதுல்ல, அதுக்காக தான் நீங்கள் பயப்படுறத பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது, உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் தான் நான் நினைக்கிறேன், கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கங்காவுக்கு தான் டோக்கன் கூப்பிடுறாங்க. அவங்க உள்ளே போயிட்டு வராங்க. ஸ்கேன்லாம் நல்லபடியாக முடியுது, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஆரம்பத்தில் ரொம்ப வீக்காக இருந்தாங்க, இப்போ நல்லா சாப்பிட்றாங்க போல இருக்கு, சொன்ன மெடிசன்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துருக்கிறதுனால குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளர்ச்சி இருக்கு, நீங்கள் தாராளமாக இந்த குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே காவேரி கங்காவுக்கும் குமரனுக்கும் அவ்வளோ சந்தோஷம். சாரதா உடனே கடவுளை வேண்டுறாங்க, நான் நல்லா சாப்பிட்டு குழந்தைய நல்லா ஆரோக்கியமாக வளர வச்சிருக்கேன், நீ என்னம்மா கடவுளுக்கு நன்றி சொல்கிற அப்படின்னு. அந்த கடவுளோட அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்ம சாரதா சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்க அத்தை அப்படின்னு விஜய் ஒரு பக்கம். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் வெளியே வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அடுத்து காவேரியோடது. இப்போ காவேரி உள்ளே கூப்பிடும்போது திடீர்னு ஒரு எமர்ஜென்சி பேஷண்ட் வந்துட்டாங்க, நீங்கள் அது என்னன்னு மட்டும் வந்து பார்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு ஓபி இல்லைங்க அப்படின்னு அந்த டாக்டர் சொல்ல, இல்லை தான், ஆனால் வேற யாருமே ஓபியில் இருக்கிறவங்க காணோம், நீங்கள் வந்து ப்ளீஸ் அட்டன் பண்ணுங்க, என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுங்கள், ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் கொடுங்க அப்படின்னு. என்னாச்சு, எதனால் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. டாக்டர் நீங்கள் இங்கே உட்காந்து பேசுகிற நேரம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்யூஷன் கிடச்சிரும் அப்படின்னு. ஒரு நிமிஷம் அப்படின்னு காவேரியையும் விஜயையும் அங்கே வெயிட் பண்ண சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அங்கே போனால் சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட்டு, காலில் ஏதோ ஃப்ராக்சரும் இன்னொரு கையில் வந்து ஏதோ பிளட்லாம் வர மாதிரி. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு இவங்களை ஃபஸ்ட்டு எக்ஸ்ரேக்கு அனுப்புங்க அப்படின்னு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வராங்க. அவங்க வர்ற வரைக்கும் விஜயும் காவேரியும் பயங்கர டென்ஷனில் இருந்தாங்க. ஸ்கேன் எப்போ பண்ணுவாங்களோ, ரிசல்ட் எப்படி வருமோ, ஏன் ஸ்கேன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு தடங்கள் வருதே அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க அதை பற்றி ஒரு சென்டிமெண்ட்டாக யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ கங்கா இருந்துட்டு, பார்த்தீங்களா நம்ம எவ்வளோ ஈஸியாக பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம், குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு இதில் கூட தடை அப்படின்னு. இதை பார்த்து நீ சந்தோஷப்படுறியா கங்கா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. தெரியலிங்க நான் ஏன் இப்படி இருக்கேன்னு, விஜய்க்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு இல்லைங்கிறதுனாலயே எனக்கு விஜயை பிடிக்காம போயிடுது. ஆனால் விஜய் காவேரி எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு, நிவின் யமுனாவை பார்த்துக்கிறத விட விஜய் காவேரியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. காவேரியுமே நம்ம மேலே எல்லாம் பாசமாக தான் இருக்கா, நமக்காக எல்லாமே பண்ணுறா. ஆனால் விஜயும் அவ்வளோ ஒன்றா இருக்கிறத பார்த்தா எனக்கு நம்ம ஏன் அப்படி இருக்க முடியல, நம்மளால ஏன் பெஸ்ட் கப்பலாக வர முடியலன்னுலாம் தோண ஆரம்பிச்சிடுது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுற போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பெஸ்ட்டு, அவங்க நம்ம கண்ணுக்கு பெஸ்ட்டாக தெரியுறாங்க அப்படின்னா அவங்கள விட நம்ம எந்த விஷயத்தில் கம்மியாக இருக்கோம் அப்படின்னு யோசித்து அதில் முன்னேற பார்க்கணும் இல்லையா? நம்ம பார்வைக்கு நம்மளோட, அதாவது நீ என்ன படிச்சிருக்க, நான் என்ன படிச்சிருக்கேன், நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்குது, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம இதுக்கு நம்ம தான் பெஸ்ட் அப்படின்னு நம்ம தான் மனசை தேத்திக்கணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. வர வர நீங்கள் நல்லா பேச கற்றுக்கிட்டீங்க மாமோய் அப்படின்னு கங்கா சொல்ல, பரவாயில்லையே சூப்பராக பேசுகிறியே கோயம்புத்தூர் பாஷை மாதிரி அப்படின்னு கிண்டலாக இவங்க ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து விஜயை வெளியே வெயிட் பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் இந்த சாரதா இருக்கிறதுனால இல்லை நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், சரிங்க தம்பி நீங்கள் பார்த்துட்டு வாங்க நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னுவோம். இல்லை அத்தை நீங்களும் இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா காவேரியை வந்து உள்ளே செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அங்கேயே விட்டுட்டு வராங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு வெளியே வந்துட்டு டாக்டர் விஜய் கிட்ட மெடிசன்லாம் கரெக்டாக எடுத்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினு. கரெக்டாக தான் எடுத்தாங்க அப்படின்னு. இல்லை தம்பி அவள் சரியாக எடுக்கவே இல்லை, இந்த கொடைக்கானலுக்கு போனோம்ல அந்த சமயத்துலலாம் மெடிசன் இங்கேயே விட்டுட்டு போயிட்டா, நீங்கள் அந்த பிரச்சனையில் கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்போது உங்களுக்காக அவள் அடிக்கடி வீட்டில் இருக்கவே மாட்டா, கிளம்பி எங்கேயாவது வெளியில் போயிடுவா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவளை மெடிசன்லாம் கரெக்டாக எடுக்க வைக்கிறோம், அதுக்கு முன்னாடி எல்லாம் அவள் கரெக்டாக மெடிசன் எடுக்கல தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன் அத்தை ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு. அவள் கர்ப்பமாக இருக்கிறான்னு எனக்கு தெரியாது இல்லை தம்பி, தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக சொல்லிட்டு இருக்கீங்க, அதனால தானா அப்படின்னு. அதனால தானான்னா என்ன பிரச்சனை, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே என் கையில் எதுவுமே இல்லை, கடவுள் சொல்கிறது தான் பெட்டர், நீங்கள் இந்த குழந்தைய அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் முடியாது அப்படின்னு விஜய் கோவப்படுறாரு. டாக்டர் காவேரி காது கேட்டுட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை விஜய் பயந்து சொல்லும்போது, இல்லை அவங்களுக்கு காது கேட்காது, அவங்க ஸ்கேன் ரூமில் இருக்காங்க, சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எங்களுக்கு இந்த குழந்தை வேணே வேணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், குழந்தைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு பிரச்சனை எதுவும் இல்லை, ஆனால் ஃப்யூச்சரில் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு குறையோட ஒரு குழந்தை பிறந்தா அது உங்களுக்குமே கஷ்டம் தானே, வாழ்க்கை முழுக்க கஷ்டம். அப்படி ஒரு குழந்தைய பெற்றுக்கிறத விட குழந்தை பெற்றுக்காமல் இருந்துடலாம். அதனால தான் அந்த குழந்தை கஷ்டப்படும்ல. யாருமே வந்து 100% ஒருத்தவங்களை பார்த்துக்க முடியாது எல்லா இடத்துலையுமே. ஒரு வயசுக்கு அப்புறம் அவங்களா வளரணும், அவங்களா பார்த்துக்கணும் போது அது ஒரு குறையாக தான் இருக்கும். நீங்கள் ஏன்டா இந்த குழந்தைய பெற்றுக்கிட்டோம், அந்த குழந்தை பிறக்காம இருந்திருந்தா அது கஷ்டப்படுறதை நம்ம பார்க்க வேண்டாமே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுற மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் இந்த ஸ்கேனில் ஓகே 100% அப்படின்னும் போது மட்டும்தான் பெற்றுக்க சொல்கிறது, இல்லாட்டினா வேண்டான்னு சொல்லிடுவோம் அப்படின்றாங்க. ஐயோ டாக்டர் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ட்டு நான் என்னோட சஜஷன் தான் சொல்கிறேன். ஒரு வேளை அதாவது ஓகே 100% இந்த குழந்தை பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாட்டினாலும் இப்போதைக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த நிலை நீடிக்குமான்னு எங்களால் எதுவுமே கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா குழந்தை வளர்ச்சி எப்போ எப்படி இருக்கும்னு நம்மளால் கணிக்க முடியாது இல்லை. அதனால தான் சொல்கிறேன் இப்போது ஓகே, ஆனால் ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது இன்னுமே ரிஸ்க் ஆகிடும், குழந்தைய நம்மளால் அபார்ட் கூட பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் அபார்ட் பண்ணுற மைண்டில் இல்லை, குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு விஜய் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. அதுக்கு மேலே உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரி பிரச்சனை வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம், பேச முடியாமல் வரலாம், இல்லை ஏதாவது உடல் ஊனத்தோடு வரலாம், அது எங்களுக்கு எதுவும் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் 5th மந்தில் ஆல்மோஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக தெரிஞ்சிடும்னு சொல்லுவாங்களே அப்படின்றாங்க. இப்போ 5 மாதத்துக்கான வளர்ச்சி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் ஓகே அவ்வளோதான். மற்றபடி எங்களால் எதுவுமே கணிச்சு சொல்ல முடியாதுங்க. எங்களை கேட்டால் இந்த குழந்தையோட வளர்ச்சி பிரச்சனை வர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்கிறாங்க. டாக்டர் ப்ளீஸ் போதும், நாங்கள் வேறு டாக்டர் கிட்ட கூட பார்த்துக்குறோம், நீங்கள் அபார்ட் பண்ண மட்டும் சொல்லாதீங்க, இதை பற்றி காவேரி கிட்டேயும் சொல்லாதீங்க, காவேரி வெளியே வந்ததுக்கப்புறம் குழந்தை நல்லா இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு மட்டும் எங்களுக்காக சொல்லுங்கன்னு. நாங்கள் எப்படி அப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நாளை பின்ன வந்து குழந்தை நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்கன்னு இவங்க எங்கள் ஹாஸ்பிட்டல் முன்னாடி போராட்டம் பண்ணுவாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ப்ளீஸ் நீங்கள் இது மட்டும் சொல்லுங்கள், கண்டிப்பாக இந்த குழந்தைய நாங்கள் பெற்றுக்க தான் போகிறோம், என்ன நடந்தாலும். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் காவேரிக்கு நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னதான் இவங்களுக்கு சமாதானம் பண்ணிக்கணும் முடிஞ்சாலும் கூட அந்த குழந்தைய விட்டு கொடுக்கவும் முடியலை, காவேரி கிட்ட உண்மையை சொல்கிறதுக்கும் முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறது தான். இப்படி ஒரு ரிசல்ட்டை இவங்க எதிர்பார்க்கலங்கிறது. அதுக்கப்புறம் தான் காவேரிக்கு சிக்கன் ஃபாக்ஸ் வந்துச்சு, அதனால இந்த பிரச்சனை இருக்குமா அப்படின்னு. அதுக்காக மட்டும்னு சொல்ல முடியாது, அவங்க வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு மன நிம்மதி, தூக்கம் இதெல்லாம் வந்து கரெக்டாக கிடைக்கல, அதுதான் பிரச்சனையே அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க டாக்டரு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த பசுபதியோட பிரச்சனை தான் காரணம், பசுபதினால தான் எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு அவ்வளோ கோவப்படுறாரு விஜய். சரி நீங்கள் இதை காவேரி முன்னாடி காமிச்சிக்காதீங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி எந்திரிச்சு வெளியே வராங்க. என்னாச்சு, ஓகே தானே, குழந்தை நல்லா இருக்குது தானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக கேட்குறாங்க. ஆமாம், குழந்தைக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, ஆனால் நீ தான் ரொம்ப வீக்காக இருக்கியாமா, இதுக்கு மேலேயும் நீ இப்படியே இருந்தீங்கன்னா குழந்தை நல்லபடியாக பிறக்காது அப்படின்னு சொல்லவும் காவேரி அப்படி துடிச்சு போயிடுறாங்க. இல்லை இல்லை, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், இதுக்கு மேலே நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது நம்ம கையில் ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தைய நம்ம எப்படி பார்த்துப்போமோ, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீ உன்னை எப்படி பார்த்துப்பியோ இல்லை மற்றவங்க உன்னை எப்படி பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நீ குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்க, நிறைய ஸ்ட்ரெஸ் ஹேண்டில் பண்ணியிருக்க, இது கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். இனி வந்து நீ பெட் ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக நீ உன்னோட ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்லாம் டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்ட்டு விஜய் சொல்கிறாரு. டாக்டருக்கு சிக்னலும் கொடுக்குறாங்க, ஆமான்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. எக்ஸாக்ட்லி அவர் சொல்கிறது தான் கரெக்டு, நான் அவர் வந்து இப்படியெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னார், ஆனால் அது இல்லை விஷயம், நான் நிஜமாவே சொல்கிறேன், நீங்கள் அப்படி தான் இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த குழந்தைய உங்களால் நல்லபடியாக பெற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகலாம், மந்த்லி செக்கப் கண்டிப்பாக வந்துடுங்க. நான் சொல்கிறதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்டு இல்லை பிடிக்கல அப்படின்னு தோணுச்சுன்னா வேறு டாக்டரை கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம் தாராளமாக அப்படின்னு சின்னதாக ஒரு லெட்டர் பேட் மாதிரி எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ விஜய்க்கும் சாரதாவுக்கும் மட்டும்தான் தெரியும் காவேரிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. கங்காவுக்கு கூட தெரியல. அவங்க ஆஸ் யூஷுவல் காவேரியை வந்து நோஸ் கட் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.